அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் நாம் இந்த ஐந்து துஆக்களையும் ஓதுவோம். மிக முக்கியமான ஐந்து துஆக்கள். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமை ஏழ்மைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைக்கின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அதே போன்று கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஐந்து துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் நாம் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஐந்து துஆக்களையும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். தஹஜ்ஜத்தினுடைய நேரம் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இந்த ஐந்து துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். முதலாவது துஆ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த.
மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ரி, லா இலாஹ இல்லா அன்த. இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், என்னுடைய உடலில் எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எனது செவிப்புலன்களிலும் எனது பார்வையிலும் எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. யா அல்லாஹ், நிராகரிப்பு, ஏழ்மை ஆகியவற்றிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இன்னும் கபரின் வேதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம். இரண்டாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ர் வ அஊது பிக மினல் கில்லத்தி வத்தில்லா வ அஊது பிக அன் அظ்லிம அவ் உظலம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ர் வ அஊது பிக மினல் கில்லத்தி வத்தில்லா வ அஊது பிக அன் அظ்லிம அவ் உظலம். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஏழ்மையை விட்டும், நன்மைகள் குறைவதை விட்டும், இழிவை விட்டும், நான் அநியாயம் செய்வதை விட்டும், பிறரால் அநியாயம் செய்யப்படுவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்ற இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது துஆ மிகச்சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அவர் போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடியிருந்தாலும் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாவங்களில் மிக பெரும் பாவம் போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் புறமுதுகிட்டு ஓடுவது, இதனை கூட அல்லாஹ் இந்த துஆவை ஓதினால் மன்னிக்கின்றான் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன துஆ? அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ். அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு தேடுகின்றேன். அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் என்றென்றும் ஜீவித்திருப்பவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். மேலும் அவன் பக்கமே பாவ மன்னிப்பு கோரி மீள்கிறேன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. இதனை ஓதினால் போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடியிருந்தால் கூட அல்லாஹ் அவரை மன்னிப்பதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான்காவது துஆ, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதே போன்று ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரும் அல்லாஹ்விடத்திலே கேட்ட துஆ. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய துஆ. அல் குர்ஆனினுடைய ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுகின்றோம் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய வசனம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. இந்த துஆவையும் ஓதுவோம். ஐந்தாவது துஆ, இதுவும் ஒரு அல் குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி பதினெட்டாவது வசனம். ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். எங்கள் இறைவா, எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமையாக்கி வைப்பாயாக, எங்களுக்கு மன்னிப்பருள்வாயாக. நிச்சயமாக நீ எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றலுடையவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ. இந்த ஐந்து துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இந்த ஐந்து துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். பிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக.